கீழே கொட்டாமல் தூக்கு. கிளிஞ்சல்.
நீ தானே, நான் இல்லை.
கட்டிமேல ஆறு ஆறு
குண்டா தான் எடுத்து கொடுங்க.
அதான் கொண்டாடா, அதான் இறங்கு.
எப்படி வரும்?
ஆ
எனக்கே கை எட்டாது கட்டிமேல.
ஃபுல்லாக நிமித்து. அது சச்சு விடு, தலையை தட்டாத. இன்னும் 2 வாரம் அவள் தான், இதே மாதிரி வரணும்.
அவருக்கு ஏன்னா தூக்கு, அவருக்கு கை அவருக்கு இதுவாகுது. நீ ஃபுல்லா.
போ போ, இன்னும் 2 அணை கூட தான் போயிடலாம் போ.
அவர் சைக்கிள் விட்டு நீ நேரு இல்லையா?
இன்னும் 2 அணை கூட தான் போ.
அமுக்கி இடம் கொடுக்க மாட்டேங்குது. இல்லை கோயில உடம்பு எனக்கு எதிர்பார்த்து ராஜா சொன்னா முடியுது மச்சான் வாங்கி தரேன். எங்கே எதிர்பார்த்து அப்புறம் ஊமை வாங்கி நான் அவன் வாங்கி வாங்கி ஊர் அனுப்பிச்சு சீக்கிரம் சீக்கிரம் தந்துருவேன் தான்.
ஃபுல்லாக தட்டு, நல்லா தட்டு மேலே. ஆ,
அவர் அந்த பக்கம் வராரு.
ஒன்று வருமா? அம்பா, உன் பேர் என்னப்பா?
மணிமாறன்.
மணிமாரா, உனக்கு காசு ஒரு 300 ரூபா குத்தாம்புற குப்பானாண்டா வாங்கிக்கோண்ணா. இல்லை நீ வரியா?
நான் வரேன்.
எல்லையம்மா கோயிலா? எல்லையம்மா கோயிலா எதிர்க்க இது இருக்குதுல்ல ஏடிஎம்மு, அந்த ஏடிஎம் நடந்து போ. இல்லை வண்டியில் போய் மண்ணில் ஏறினா அப்படி நடந்து வந்துரு.
அங்கே வருவா?
இந்த எல்லையம்மா கோயில் எதிர்க்கப்பா ஏடிஎம்மு.
அதான் மெயின் ரோட்ல.
ஆமாம், ரோட்டில் இல்லை எல்லையம்மா கோயில் இருக்குல்ல, எதிர்க்க தானா வசந்தன் கோயில் இருக்குதுல்ல, அது பக்கத்தில் பிரியாணி கடை இருக்குதுல்ல, அங்கே தான் ஏடிஎம். இல்லை குப்பானாண்ட குத்தாம்புற இங்கே இரு.
அவர் இங்கே வரமாட்டாரு.
இல்லை இல்லை,
இல்லை, அவர் கூட தான் வரணும் வேணும்.
அவ்வளோதான் போகலாம். இப்போ போலீஸ் என்ட்ரி கொடுத்தா என்ன பண்ணுவா? காசு இருக்குதா?
இல்லையே.
சுத்தமாக காசு இல்லை என்னாண்ட. எல்லாமே வந்து காசு இருக்குது, ஒரு 20 லட்ச ரூபா கிட்டே இருக்குது, எல்லாமே செல்லில் இருக்குது.
உங்கள்கிட்ட இல்லைன்னு சொன்னா எப்படின்னா?
என்ன பண்ண?
மாத்தினா
என்னையா?
பத்தாயிடுச்சு டைம் வேற. டிஃபனும் வாங்கி தரல.
போமா, சாப்பிட்டு போங்க.
அவரு காசு
சந்தோஷ், இது ஒன்று பிடி. சந்தோஷ், சந்தோஷ், ஒன்றே ஒன்று பிடி, நான் அத்தை தூக்கி விட்டுறேன்.
டிஃபனு காசு
கூகுள் பேல அனுப்பிச்சுட்றேன். ஏடிஎம் கார்டு எத்தனை வந்தியா?
யாருக்கு ஏடிஎம் கார்டு?
உண்டு.
நம்மலாம் ஏடிஎம் கார்டுலாம் இல்லை, ஜிபே தான்.